எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் பாகிஸ்தான் உடைகிறதா? இப்போ இந்த Geopolitics ஐ பற்றி வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது நம்ம டிஸ்கஸ் பண்ணணுன்ற நிலைமையில தான் உலக GeoPolitics இருக்கு. இன்னைக்கு பாகிஸ்தானை பற்றி பார்ப்போம். இது ஏன் நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோம் அப்படின்றத ராஜயோக ஸ்டைலில் நம்ம கடைசியில் முடிக்கும் போது சொல்கிறோம். பாகிஸ்தானில் வந்து அது முக்கியமான ப்ராவின்ஸ்ன்னு சொல்லிட்டு அதை நாலாக பிரிக்கலாம். Balochistan, Punjab, சிந்து, KhyberPakhtunkhwa அப்படின்னு, அது கரெக்டாக சொல்ல தெரியல எனக்கு, அப்படின்னு 4 இடம் இருக்கு. இதுல இந்த பலூச்சிஸ்தான்றதான் ஏரியா கணக்கில் பெருசு. அந்த இடம் மட்டுமே 44% பாகிஸ்தானோட ஏரியாவை பலூச்சிஸ்தான் மட்டும் இருக்கு. ஆனால் பாப்புலேஷன் வைஸ்ல பார்த்தீங்கன்னா 5% மக்கள் தான் இருக்காங்க டோட்டல் பாகிஸ்தான் பாப்புலேஷன். இந்த பலூச்சிஸ்தான்ல என்ன ஸ்பெஷாலிட்டின்னா இயற்கை கனி வளம்னு சொல்றாங்க இல்லையா, அது ஜாஸ்தியா இருக்கு. அங்கிருந்து தான் எலக்ட்ரிசிட்டிலாம் கூட ப்ரொடியூஸ் பண்றாங்க டோட்டல் பாகிஸ்தானுக்கு. அதை பாகிஸ்தானுக்கெல்லாம் சப்ளை பண்ணுவாங்க. திரும்ப இவங்களுக்கே கொடுக்கும்போது இவங்ககிட்ட அதிகமான விலையில விற்கிறாங்க. இவங்களோட கனிம வளத்தெல்லாம் சைனா கிட்ட கொடுக்குறாங்க. சைனா வராங்க, அந்த ரேர் மெட்டல்லாம் எடுத்துன்னு அவங்க போயிடுறாங்க. அப்படின்னா என்ன, இவங்க இந்த பலூச்சிஸ்தான்ற இடத்த வந்து இவங்க சுரண்டுறாங்க. யாரு? சைனா சுரண்டுறாங்க. அதோட பலனை வந்து இராணுவம் அனுபவிச்சுக்குது. இந்த நாடு மட்டும், இந்த பலூச்சிஸ்தான்ற ப்ராவின்ஸ் மட்டும் ஏழையாவே என்றைக்கும் இருக்கு. ஆக்சுவலா IndiaPakistan பிரியும் போது இந்த பலூச்சிஸ்தான்றது வந்து தனி நாடாகலாம் அப்படின்னு நினைச்சிருந்தாங்க. இல்லை இந்தியா கூட சேரணும்னு நினைச்சாங்க. ஆனால் அன்னைக்கு பாகிஸ்தானுடைய தலைவர் இருக்கல ஜின்னா, அவங்க படையை அமைச்சு பலூச்சிஸ்தான் அவங்க எடுத்துட்டாங்க. அப்படிதான் பலூச்சிஸ்தான் அங்கே போயிடுச்சு. அன்னையிலேருந்து பலூச்சிஸ்தான்காரங்க வந்து சண்டை போட்டுனே இருக்காங்க பாகிஸ்தானுக்கு பிரிஞ்சு வர்றதுக்காக. இப்போ பலூச்சிஸ்தான்காரங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ரேடிக்கல் சொல்லுவாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சு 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 அவங்க சண்டை போடுறாங்க. அதாவது பலூச்சிஸ்தான்ல ஒரு 4-5 டீம்னு வச்சுக்கோங்களேன், A team, B team, C team, அந்த மாதிரி தனித்தனியாக சண்டை போடுறாங்க. இப்போ எல்லாம் சேர்ந்து BLA, அதாவது பலூச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மின்னு அப்படின்னு ஒன்று உருவாக்கி இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டே ரெண்டு டார்கெட் தான். ஒன்று, ராணுவ வீரர்களை கொண்டுடுவாங்க, எங்கே பார்த்தாலும் கொண்டுடுவாங்க. சைனீஸ்காரங்களை கொண்டுடுவாங்க. ஏன்னா இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம் வந்து பாகிஸ்தான் ஆர்மி தான் அப்படின்னு அவங்க நம்புறாங்க. அதனால அந்த ஆர்மி வெஹிக்கிள் போச்சுன்னு வச்சுக்கலாம், ஒரு வண்டி போச்சுன்னு வச்சுக்கலாம், உடனே அந்த வண்டி கொளுத்திடுவாங்க. அப்படியே பாகிஸ்தான் வீரர்களை கொண்டுடுவாங்க. இப்போ சமீபத்தில் நீங்கள் பார்த்துருப்போம், ஒரு ட்ரெயின் அப்படியே ஹைஜாக் பண்ணது, அதில் இருந்த பாகிஸ்தான் வீரர்களை கொன்னது, இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. தினசரி நடக்குது இது. ஓகேவா? இப்போ கடைசி ட்ரெண்ட் என்ன, லேட்டஸ்ட் ட்ரெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இராணுவ வீரர்கள் இருக்காங்களா, பாகிஸ்தான் இராணுவ, கிட்டத்தட்ட ஒரு 2000 2500 பேர் வந்து லீவ் போட்டிருக்காங்க. இதில் என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, லீவ் போட்டதோட சரி, அதுக்கப்புறம் வேலைக்கு வரல. சில பேர் வந்து UAE, Qatar அந்த மாதிரி நாடுகள் இருக்குல்ல, அங்கே போய் சேர்ந்துடுறாங்க. எனக்கு இந்த பாகிஸ்தான் இராணுவத்தில் எனக்கு வேலையே வேணாம், உயிரோடு இருக்கணும்ல. ஆனால் இங்கே பலூச்சிஸ்தான் ஆர்மிக்காரன் கொண்டுடுவாங்க இவங்கள. சரியா? அப்போது இது எங்கே போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூடிய சீக்கிரத்தில் பலூச்சிஸ்தான்ற ஒரு புது நாடு உருவாகலாம். பாகிஸ்தான்லேருந்து பிரிஞ்சு வெளியே வந்து ஒரு புது நாடாக உருவாகலாம். இவங்க சைனீஸ் கம்பெனியை வந்து டைரக்டாக த்ரெட்டன் பண்ணியிருக்காங்க. அதாவது நீங்கள் சைனீஸ் கம்பெனியெல்லாம் பலூச்சிஸ்தான் ஏரியா விட்டு நீங்கள் வெளியே போயே ஆகணும், அப்படி போகலைன்னா கொன்னுடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சைனீஸ்காரங்களாம் கொண்டு இருக்காங்க. இப்போ சைனா வந்து அவங்க ஊர் போலீஸு மிலிட்ரி எல்லாம் கொண்டு வந்து பலூச்சிஸ்தானை நிறுத்துற மாதிரி அவங்க ஆளுங்களை காப்பாற்றிக்கிறதுக்காக அனுப்ப வேண்டிய நிலைமையில சைனா இருக்காங்க. இது எங்கே போகுதுன்னா, பலூச்சிஸ்தான்ற ஒரு இடம் பாகிஸ்தானை விட்டு வெளியே வந்துடும். 44% இடத்தோட பலூச்சிஸ்தான் பாகிஸ்தானை விட்டு உடஞ்சி வந்துடும். இது வந்து இந்த 2025 நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. நான் இந்த வீடியோ போடுறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, நேற்று இனியொரு டெவலப்மெண்ட் நடந்திருக்கு. நேற்று என்ன சமீபத்தில், அது என்னன்னா 4 ப்ராவின்ஸ்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதில் இனி ஒரு ப்ராவின்ஸ் பேர் வந்து சிந்து. ஆக்சுவலாக நீங்கள் ஜனகண மனகண அதிலே வந்து அந்த பாட்டிலே வந்து சிந்து அப்படின்னு வரும். ஆனால் அது வந்து பாரதத்தோட தான் இருந்தது ஒரு காலத்தில் இல்லையா? பாகிஸ்தான்றது அதுக்கப்புறம் தானே பிரிஞ்சு போச்சு. அந்த சிந்து பகுதி வந்து நல்ல செழிப்பான இடம். அது அக்ரிகல்ச்சரல் வந்து இந்த விவசாயத்துக்கு ரொம்ப சிறப்பான இடம். அதை அந்த ஊர் ஆர்மி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்த விவசாய நிலத்தை வந்து ஏக்கர் கூறு போட்டு விற்கிறாங்க வெளிநாட்டுக்காரங்களுக்கு. எப்படின்னா, எல்லா எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன், ஓகேவா? எந்த வெளிநாட்டுக்காரங்களும் வந்தாலும் 5000 ஏக்கரை வந்து அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் UAE கேட்டான்னு அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. அங்கே விவசாயம் பண்ணுவாங்க. அதில் வரக்கூடிய பொருளை அந்த UAE எடுத்துன்னு போயிடுவாங்க. அதுக்கு இவங்களுக்கு காசு கொடுப்பாங்க. யாருக்கு? ஆர்மிக்காரங்களுக்கு காசு கொடுப்பாங்க. அதே மாதிரி கத்தர் எடுத்துப்பாங்க, சவுதி எடுத்துப்பாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியும் இந்த மாதிரி எடுத்துக்கிற மாதிரி 4 நாடுக்கு பேசி வச்சிருக்காங்க. இதுக்கு சவுதிக்காரங்களாம் காசு தருவாங்க இல்லையா? எல்லாருக்கும் பணக்காரங்க நாடுகளும் காசு கொடுப்பாங்கல்ல. இதை அந்த சிந்து மக்கள் மொத்தமாக சேர்ந்து பிரச்சனை பண்ணுறாங்க. மொத்தத்தையும் காலி பண்ணுவோம் உங்களை எல்லாரையும் அப்படின்னு சொல்லி. அதாவது என்ன அர்த்தம்னா, சிந்து வந்து தான் ஒரு தனி நாடாக பிரியும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்போ இது எங்கே போய் முடியுது அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, Punjab மீன் பாகிஸ்தான் வந்து நாலாக பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. Punjab மாநிலமா, ஆக்சுவலாக இந்தியாவில் ஒரு Punjab இருக்கு, அதே மாதிரி பாகிஸ்தான்லேயும் ஒரு Punjab இருக்கு. அது ஒரு Punjab னு ஒன்று, சிந்துன்னு ஒன்று, சைபர் பக்தூன் அது ஒன்று, அப்புறம் வந்து பலூச்சிஸ்தான் சொல்லி பிரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சரி, இதுக்கு ராஜயோக ஸ்டைலில் இந்தியாவுக்கு என்ன இது இருக்குது யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜயோகம் என்ன தெரியும் நமக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜயோகத்தில் இந்த விநாசத்துக்கு முன்னாடி பாரதம் உலகத்தில் நம்பர் 1 நாடாயிடும். அது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இப்போ வந்து நம்ம 5வது இடத்துல இருக்கோம் உலக பணக்கார நாடுகளில். இந்த 2025 நம்ம 4வது இடத்துக்கு போயிடுவோம்னு சொல்கிறோம். அதாவது நம்ம ஜப்பானை ஓவர்டேக் பண்ணிட்டு வந்துருவோம் அப்படின்றோம். கூடிய சீக்கிரம் ஜெர்மனியும் ஓவர்டேக் பண்ணி நம்ம 3வது இடத்துக்கு வந்துருவோம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இந்தியாவுக்கு வந்து பெரிய தொல்லை யாருன்னா, ஒரு சைடு பாகிஸ்தான், ஒரு சைடு சைனா. அப்படின்னு என்ன, அங்கே கொண்டு போய் நம்ம இராணுவ வீரர்களை நிறுத்தணும், ஆயுதங்களை வாங்கிக்கணும், எப்போ பார்த்தாலும் இவங்களை கண்காணிச்சணும், இவங்க ஏதாவது நம்ம ஊருக்குள்ள வந்து கலாட்டா பண்ணால் அதை பார்க்கணும், அது கலாட்டா பண்ணால் அதனால் வரக்கூடிய பிரச்சனையை சமாளிக்கணும். இது ஒரு பெரிய தலைவலியாக இருந்தது. இப்போ பாகிஸ்தான் வந்து 5 6 உடஞ்சுதுன்னு வச்சுக்கோங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு, அந்த தீவிரவாதம் குறைஞ்சிடும். அப்போ இந்தியா அதுக்கு செலவு பண்ணுறதுக்கு கூட டெவலப்மெண்ட்டுக்கு பண்ணால் நல்லாயிருக்கும். அது மட்டும் யோசிச்சா போதும், அதை நோக்கி போதும். ரெண்டாவது வந்து பாரதம் தான் முன்னாடி ரொம்ப பெருசாக இல்லையா? இப்போ இன்றைக்கி சொல்லக்கூடிய பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பர்மா, டிபெட்டு, நேபாள், பங்களாதேஷ், இது எல்லாம் பாரதத்தை சேர்ந்ததாக தான் இருந்தது. அகண்ட பாரதமாக தான் இருந்தது. நான் என்ன நினச்சேன்னா, இப்போ இருக்கிற நிலப்பரப்போட நம்ம வந்து 36 உலகத்து நம்பர் 1 ஆயிடுவோம்னு நினச்சேன். ஆனால் இப்போ நடக்கக்கூடிய உலக GeoPolitics ஸ்டடி பண்ணி பார்த்தா, நம்மளை விட்டு பிரிஞ்சு போன இந்த இடங்கள்லாம் திரும்பவும் பாரதக்குள்ளே வந்துருமோ, வருமோ, வரலாம் அப்படின்ற நிகழ்ச்சிகள்லாம் இப்போ பூமியில் நடந்துருக்கு. ஓகேவா? அதாவது 36க்குள்ள மீண்டும் இவங்க போனவங்கெல்லாம் நம்ம கிட்ட வந்துடும். ஒன்று தானாகவே வந்துருவாங்க, இல்லை நம்ம போய் போர் போட்டு எடுக்க வேண்டிய நிலைமையில வரலாம் அப்படின்னு தோணுது. புரியுதுங்களா? ஸோ இதுக்கான GeoPolitics நடக்குது. இப்போ இந்தியா வந்து யாருக்கும் சண்டைக்கெல்லாம் போகிற நாடு கிடையாது. அப்போ என்ன போனவங்க அவங்களே வந்து நாங்கள் இந்தியா கூட Balochistan தான் சொல்லுது, நாங்கள் இந்தியா கூட சேர்ந்துக்கிறோம் அப்படின்னு தான் அவங்க சொல்கிறாங்க. நம்ம கேட்கல, அவங்களாவே கேட்குறாங்க. அப்போ அவங்க விட்டு பிரிஞ்சு வந்துட்டாங்கன்னா, இப்போ எப்படி அமெரிக்க ஜனாதிபதி வந்து இந்த கனடா வந்து 51வது மாநிலமாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாருல, அந்த மாதிரி பலூச்சிஸ்தான் வந்து இந்தியாவோட இனி ஒரு மாநிலமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? ஸோ நமக்கு ராஜயோக ஸ்டைல்லையே புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா பாரதம் முழுக்க நம்பர் 1 வரும்ன்றது எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் நம்பர் 1 வர்றது மட்டும் இல்லாமல் நம்ம விட்டு பிரிஞ்சு போன நாடுகளெல்லாம் சேர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கோ அப்படின்னு சிந்திக்க வைக்குது. ஓகேவா? ஸோ ஆர்எஸ்எஸ் உடைய மெயின் கொள்கை, ஆர்எஸ்எஸ்ன்றது இயக்கம், ஒரு ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கம் சொல்லிட்டு டாக்டர் கேசவ பலிராம் ஹெட்கேவார் அப்படின்றவரால் தொடங்கி வைக்கப்பட்டது. நான் வந்து சின்ன குழந்தையிலேருந்து அதில் இருக்கேன். ரொம்ப டிசிப்ளின்டான ஆர்கனைசேஷன். ஸோ அவங்களோட இது வந்து பாரதம் ஆக்சுவலாக அது வந்து அந்த டாக்டர் ஜி உருவாக்குனதோட முக்கியமான காரணம் என்ன ஆர்எஸ்எஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் இந்தியாவோட கதையெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா, அலெக்சாண்டர் காலத்துலேருந்து யாராவது வந்து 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 நம்ம நாட்டை படையெடுப்பாங்க, கொள்ளையடிச்சிட்டு போயிடுவாங்க, படையெடுப்பாங்க, கொள்ளையடிச்சிட்டு போவாங்க. முகல்ஸ் வந்தாங்க, பிரிட்டிஷ்காரன் வந்தாங்க, பிரெஞ்சு வந்தாங்க, யார் தான் வரல, எல்லாரும் வந்து வந்து கொள்ளையடிச்சிட்டு போனாங்க. அப்படி வரும்போது நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, அப்போ சண்டை போட்டு உங்களை வெளியே அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் நம்ம கூட சண்டை போட்டு பிரிஞ்சிருப்போம். எவனோ ஒருத்தன் வருவான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, எக்ஸாம்பிள் தான் பேசுகிறேன். ஆந்திராவில் ஏதோ ஒரு வெளிநாட்டுக்காரன் வந்து சண்டை போடுறாங்க, நம்ம என்ன பண்ணோம், தமிழ்நாட்டில் தான் நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு அப்படி தான் இருந்தோம். சேர்ந்துலாம். அப்புறம் பிரச்சனை ஒத்தும் போது நம்ம எல்லாம் சேர்ந்து அவனை அடிச்சு விரட்டியிருப்போம். அப்போது டாக்டர்ஜி என்ன முடிவு பண்ணால், இனி ஒரு வாட்டி இந்தியாவை யாரும் கூறு போடக்கூடாது, இந்தியா வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லாக ஸ்டார்ட் ஆகணும் பண்ணணும்னு சொன்னால் 1925 அவர் RSS ஸ்தாபனை பண்ணார். எனக்கு 2025 ஆயிடுச்சு, 100 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ அவரோட கனவு தான் பாரதம் வந்து அகண்ட பாரதம் ஆகணும் அப்படின்றது. இப்போது அதெல்லாம் கண்ணுக்கு முன்னாடி நடக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு. இன்னைக்கு பாரதம் வந்து உலகத்திலே பெரிய 5வது நாடாது. இதெல்லாம் காரணம் வந்து RSS உழைப்பு தான். பிஜேபின்றது RSS உடைய பொலிட்டிக்கல் விங்கு தான். RSS உடைய ஃபுல் டைம் ஒர்க்கர் தான் நரேந்திர மோடி. அவர் தான் இன்னைக்கு பிரைம் மினிஸ்டராக இருக்கார். அதுக்கு முன்னாடி இந்த வாஜ்பாய் அவரும் ஃபுல் டைம் ஒர்க்கர் தான். ஓகேங்களா? நானும் RSSகாரன் தான் பிறந்ததுலேருந்தே. ஓகேவா? நான் ஃபுல் டைம் ஒர்க்கர்லாம் கிடையாது. நான் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அனுதாபின்னு வச்சுக்கோங்களேன். இல்லாட்டி அனுதாபின்னு இல்லை, அதோட கொஞ்சம் ஜாஸ்தி தான். ஓகேவா? ஸோ இப்போ GeoPolitics அப்படி தான் போயிட்டுருக்கு. ஸோ ராஜயோகம் சொன்ன மாதிரி நம்ம வந்து உலகத்தில் நம்பர் 1 நாடாக பாரதம் ஆயிடும். அது கூடவே அகண்ட பாரதமும் அமையும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்ல வேண்டியது என்னென்னா, நம்மளை விட்டு பிரிஞ்சு போன நாடுகள் மீண்டும் பாரதத்துக்குள்ள 36க்குள்ள வரும்னு நினைக்கிறீங்களா, நம்புறீங்களா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.